இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். அழுவாரோடு அழுங்கள் என்பது அற்புதமான வார்த்தை. ஆனால் ஏசப் சொல்ற பாருங்க, நீங்கள் அழுவீர்கள், இந்த உலகம் மகிழ்ச்சி அடையும். நீங்கள் அழுவீர்கள், இந்த உலகம் மகிழும். எப்படிப்பட்ட எதிர்மறையான வார்த்தை பாருங்க. ஒருவருடைய துன்பத்தில் இன்னொருத்தன் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் இன்னொன்னு சொல்றாரு பாருங்க பார்ப்போம், உங்களுடைய துன்பம் மகிழ்ச்சியாய் மாறும். இந்த கான்ட்ரவர்சி புரிஞ்சிக்கவே முடியாது. அதுதான் இறை பணியாளர்களுக்கு இருக்கின்ற ஒரு கொடைன்னு அர்த்தம். நீங்க கஷ்டப்படுவீங்க, உலக மகிழ்ச்சி அடையும். ஆனா உங்க கஷ்டம் மகிழ்ச்சியா மாறிடும். திரும்ப படிக்கிறேன் பாருங்க. நீங்கள் புலம்புவீர்கள், அழுவீர்கள், துயருறுவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும், உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். சகோதரர்களே, கடவுளுக்காக உழைக்கிறவர்கள், கடவுளுக்காக வாழ்கிறவர்கள், கடவுளுடைய வார்த்தையை, கடவுளுடைய திட்டங்களை, கடவுளுடைய திருவுளத்தை தன் வாழ்க்கையாக கொண்டு வாழ்கிறவர்கள் நிச்சயம் கஷ்டப்படுவாங்க. நாம கஷ்டப்படுகின்ற நம்மளை பார்த்து என்ன பண்ண மற்ற உள்ள மற்ற நம்ம மகிழ்ச்சி அடைவாங்க. ஆனால் நமது துக்கம் மகிழ்ச்சியாய் மாறும். அற்புதமான ஒரு முதல் வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. இத்தாலியில் இருக்கின்ற யூதர்களை எல்லாம் அந்த அங்க இருக்கிற அரசன் கிளவுதியுங்கிற அரசன் என்ன பண்றான், எல்லாம் வெளியே போயிடுங்க, இது ரோமையர் பகுதி, இந்த பகுதியிலே ரோமை குடிமக்கள் தான் வாழணும், யாரெல்லாம் யூதரோ அவங்களாம் வெளியே போயிடுங்க. அப்ப யோசிச்சு பாருங்க பார்ப்போம், யூதர்கள் இஸ்ரேல் கடவுளுடைய மக்கள், அவங்கெல்லாம் வெளியே துரத்தி விட்டுறாங்க. அப்படி ஊரை விட்டு, நாட்டை விட்டு, இருந்த குடியிருந்த இடத்த விட்டு ஒரு இன்னொரு வீட்டு இன்னொரு இடத்துக்கு அகதியா என்ன பண்றாங்க, கும்பல் போகிறது. அப்படி சென்றவர்கள் அஸ் அக்கிலா பிரிஸ்கிலா, கணவன் மனைவி, கொரிந்துக்கு போய் தஞ்சம் அடைந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைகிறது.
பவுல் போறாரு, அவரோட அவர்களுக்கு ஆண்டவருடைய ஆண்டவரை அறிவித்து அவங்க மனம் மாத்திரா இருப்பாருங்க. மகிழ்ச்சியா மகிழ்ச்சி வாழ்றாங்க. கடவுளுக்காக வாழ்கிற வாழ்க்கை வெளிப்பார்வையில துன்பமா இருந்தாலும் கூட மகிழ்ச்சியை கொடுக்கும் அது. ஆனால் ஆண்டவருடைய மக்களை, ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்புறுத்தி மகிழ்ச்சி காண்பவர்கள் அது நிலைக்காது அவங்களுக்கு. சகோதரர்களே, ஆண்டவரை முன்னிட்டு நாம் துன்பப்படுகிறோமா? மகிழ்ச்சி அடைவோம். நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். நான் சொல்லலை, இயேசப்பாவுடைய வார்த்தை. நீங்கள் புலம்புவீர்கள், அழுவீர்கள், துயருறுவீர்கள். ஆனால் இந்த அழுகை, இந்த புலம்பல், இந்த துன்பம் மகிழ்ச்சியாக மாறும். ஏனென்றால் நீங்கள் துன்பப்படுவது என்னால், எனக்காக. ஏசப்பாவுடைய வார்த்தை, நான் அந்த துன்பத்தை உங்களை எடுத்துடுவேன், தைரியமா இரு. இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அவருடைய விடுதலையை, விடுதலை கிடைக்கும், விடுதலையை கொடுப்பார் ஆண்டவர், விடுவிக்கிறவர் ஆண்டவர். பாருங்க பார்ப்போம். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்க, கடவுள் விடுதலையை கொடுப்பார். இந்த உலகம் நம்மை துன்புறுத்தும், கஷ்டப்படுத்தும், அழ வைக்கும், புலம்ப வைக்கும், துன்பப்பட வைக்கும். கவலை வேண்டாம். நம்மை கஷ்டப்படுத்தி நாம் துன்புறுகின்ற பொழுது அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, நீ கஷ்டப்பட உலகம் மகிழ்ச்சியா இருக்கும், உன்னை கஷ்டப்படுத்தி அவங்க இன்பம் காணுவாங்க, தைரியமாயிரு, உங்களுடைய கஷ்டம் மகிழ்ச்சியாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தில் வாழ்கின்ற, அதாவது நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், ஆண்டவர் பக்கம் வாழ்ற எல்லாருமே ஒரு வகையில கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது பாருங்கய்யா, ஒரே ஆட்சி வலையில போடுறான், இஷ்டத்துக்கு வாழறான், மனசாட்சியோட வாழ மாட்டான், மகிழ்ச்சியாக தாங்கிறான். எங்களை பாருங்க, கடவுளுக்கு பயந்து ஐயோ தப்பு தடை செய்யக்கூடாது, ஒருத்தவனுடைய பொல்லாப்பு வாங்கிக்கூடாது என்று நம்ம காமிக்கு பயந்து வாழ்றோம், நமக்கு தான் கஷ்டம். அதான் அவர் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். நல்லவது நல்லதை முன்னிட்டு நீ கஷ்டப்படுறியா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்பிக்கையோடு இருப்போம். சகோதரர்களே, துன்பத்தை கண்டு நம்ம கெட்டதுக்கு போயிடக்கூடாது, நல்லது பக்கமே நிற்போம். நிச்சயம் ஆண்டவர் நமக்கு விடுதலையை கொடுப்பார். நான் சந்திப்போம்.